வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு மரம் நடும் விழா. அரியலூர் மாவட்டம் செந்துறை அடுத்த பரணம் கிராமத்தில் இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு காவேரி கூக்குரல் இயக்கத்தின் சார்பில் மரம் நடும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக உடையார்பாளையம் கோட்டாட்சியர் பரிமளம் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நடவு செய்து நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இதில் இரும்புலிக்குறிச்சி உதவி உதவி காவல் ஆய்வாளர் செல்வகுமார், செந்துறை ஒன்றிய கவுன்சிலர் திரு ஆ மணிகண்டன், ஊராட்சி மன்ற தலைவர் அமுதா மதியழகன், வழக்கறிஞர் சங்க தலைவர் கால்மார்க்ஸ் மற்றும் காவேரி கூக்குரல் மண்டல ஒருங்கிணைப்பாளர் பிரபாகரன், அரியலூர் மாவட்ட ஈஷா நர்சரி பொறுப்பாளர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நடவு செய்தனர். இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் ஐயாவின் நினைவு நாளான டிசம்பர் முப்பது காவேரி கூக்குரல் இயக்கத்தின் மூலமாக மரக்கன்றுகளை விவசாயிகள் நடவு செய்தனர். ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் மரம் சார்ந்த விவசாயம் செய்ய விவசாயிகளை ஊக்குவித்து வருகிறது. ஈஷா நாற்று பண்ணைகளில் மரக்கன்றுகள் உற்பத்தி செய்யப்பட்டு விவசாயிகளுக்கு மரக்கன்றுகள் மூன்று ரூபாய்க்கு வழங்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அது நம்ம நிறைய பேருக்கு டொனேஷன்ஸ் வாங்கி நிறைய நம்ம வந்து அவங்கள்ட்ட வாங்கி தான் வந்து இது மானிய விலையில நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இதுல நம்ம இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம லா- போன வருஷம் வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மரக்கன்றுகள் வந்து விவசாயிகள் நடவு பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இது டிசம்பருக்குள்ளேயே வந்து ஒரு லட்சம் மரக்கன்றுகள் வந்து விவசாயிகள் வந்து எடுத்து நடவு பண்ணியிருக்காங்க. இதுல இந்த மாவட்டத்துல வந்து காவிரி கூக்குரல் சார்பாக வந்து வரைக்கும் நர்சரி இல்லை. இந்த வருஷம் தான் வந்து ஒரு சரவணன் சார் வந்து எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. அதனால அதாவது நம்ம வந்து ம- விவசாயிகளாகட்டும் நம்ம மனிதர்களாகட்டும் நம்ம வந்து ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கணும். மரங்களோட வெளிமூச்சு மனிதனோட உள்மூச்சு, மனிதனோட வெளிமூச்சு மரங்களுக்கு உள்மூச்சு. இந்த இந்த பந்தத்தை மட்டும் யாராலுமே பிரிக்கவே முடியாது. மரங்கள் இல்லைன்னா மனுஷன் இல்லவே இல்லை அப்படிங்கிற வந்து நம்ம வந்து அதை வந்து ஃபர்ஸ்ட் உள்வாங்கி நம்ம பின்னாடி இருக்க தலைமுறைக்கு வந்து நம்ம ஏதாவது விட்டுட்டு போகணும். ஏன்னா இப்பயே நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பாட்டில் தண்ணி பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் பாத்தீங்கன்னா ஆக்சிஜன் வந்து பாட்டில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். பின்னாடி எல்லாமே நம்ம வந்து மாஸ்க்ல வந்து சுவாசம் போற சூழல் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து நம்ம தலைமுறைக்கு வந்து அதை அந்த ச- நிலைமை ஏற்படுத்தக்கூடாதுன்னா கட்டாயம் ஒவ்வொரு விவசாயியும் அவங்க வரப்பை சுத்தி ஒரு நூறு மரத்தை நடுங்க. அது வந்து மரத்தை நடு வந்து பாத்தீங்கன்னா சுற்றுச்சூழல் மேம்படுறது இல்லாம உங்களோட பொருளாதாரம் மேம்படும். நம்ம வந்து மரத்தை மட்டும் நடலாம். வந்து உணவு உணவுக்கு என்ன பண்ணுவீங்க, அதுக்கான நம்ம வந்து ஆஹ் மரத்தை நட்டு இடையில நம்ம ஊடு பயிரும் பண்ண சொல்றோம். அதோட எல்லா வந்து வழிமுறையுமே நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம் நேர்லயே களத்துல வந்து. அதனால இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்மாழ்வார் ஐயா இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்ம வந்து உணவு வந்து விஷமாயிட்டு இருக்குன்னு நம்ம வந்து முன்னெடுத்து நிறைய வந்து போராட்டங்கள் வந்து பண்ணி நம்ம இயற்கை விவசாயத்தை வந்து மீட்டெடுத்து நம்ம கையில கொடுத்துட்டு நம்ம எல்லாம் போனாரு. இன்னைக்கு வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு. அவரு தினத்துல வந்து நம்ம வந்து மரக்கன்ற இடத்துல வந்து ரொம்ப பெருமையா நான் வந்து கருதுறேன். இது வந்து ஈஷா வந்து முன்னெடுத்து செய்யறதுல இன்னும் எங்களுக்கு வந்து ஒரு கூடுதல் எங்களுக்கு வந்து பொறுப்பு இன்னும் நிறைய இருக்குது. அதனால இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பா வந்து ஆஹ் ஐயா அவரோட பொற்கரங்களால இங்க மரக்கன்று நட வந்ததுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப மிகவும் நன்றி. வந்திருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
கூறிய இந்த விழாவிற்கு வருகை புரிந்து பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற.
இந்த கிராமத்தின் ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய கவுன்சிலர், இந்த காவிரி கூக்குரல் அந்த நிறுவன அமைப்பினர், பள்ளி மதிப்பிற்குரிய பள்ளி தலைமை ஆசிரியர், இப்பகுதியில் சட்டம் ஒழுங்கினை சிறப்பாக பராமரிக்கின்ற இரும்புலிக்குறிச்சி காவல் நிலைய உதவி ஆய்வாளர், இந்த ஊரின் காலை வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இப்போ இப்போதைக்கு எது செய்ய வேணுமோ இந்த கால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பல்வேறு நம்ம எவ்வளவோ நல்ல நல்ல வேலை செய்யறோம் போகலாம் வரலாம்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு ஒரு ஊர்ல பெரிய பெரிய விழா நடத்துவோம், நிகழ்ச்சி நடத்துவோம். அதெல்லாம் கூட ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அது அந்த நேரத்துக்கு வேணா நம்ம வந்து பெருமையா இருக்கும், நல்லதா இருக்கும். பட் இது இப்போதைக்கும் ஒரு நூறு வருஷம் இருநூறு வருஷம் கடந்து ஒரு நிலையான ஒரு வந்து நல்ல காரியம், ஒரு நல்ல இது தர்றது, அது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஸோ ரெண்டாவது வந்து அவர் ச எல்லா இடத்துலையும் மரம் நடுவாங்க. சும்மா பேருக்கு ஒரு அந்த புங்க மரம் வேப்பங்கன்னா அப்படி இப்படின்னு நடந்துட்டு போவாங்க. ஆனால் ஒரு சகோதரர் காரல் மார்க்ஸ் வழக்கறிஞர் சார் சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு பழம் தரும், பலன் தரணும். எப்போல்லாம் நம்ம வந்து குருவியையும் அந்த பறவையும் நம்ம நேசிக்க தவறுறோமோ அப்பையிலேருந்தே நமக்கு வந்து டென்ஷன் தான் உடம்புல நமக்கு எல்லாம் ஏறிட்டு. இல்லை, இயற்கையை பார்க்கணும், ஒவ்வொரு பறவையை பார்க்கணும், அதெல்லாம் நம்ம நேசிச்சு நம்ம வந்து ரசிக்கணும். அந்த மாதிரி பறவைகளை நம்ம யாரும் இது பண்றது கிடையாது. அந்த மாதிரி இல்லை இந்த மாதிரி வந்துட்டோம்னாக்க அந்த வந்து நிறைய கா இந்த பறவைகளுக்கெல்லாம் வந்து ஒரு பழம் சாப்பிட்டு அது பசியாடுறதுன்னா அது நமக்கு வந்து ஒரு இறைவனுக்கு செய்யக்கூடிய அது ஒரு இதுதான். அது அந்த மாதிரி ஒரு பறவை வந்து வாயில்லாத இது வந்து அது பசியாடுறோம்னா அது வந்து ஒரு கடவுளுக்கு செஞ்ச இது மாதிரி தான். ஸோ இந்த இடத்துல இந்த மாதிரி பலன் தரும் மரங்களை அமைப்பதினால் அனைத்து பறவைகளும் இந்த இடத்திற்கு வரும், பழத்தை துண்ணும், எச்ச விடும். அந்த எச்ச விட்டாக்க மண்ணுக்கு வந்து இந்த பகுதியில வேற எந்த பகுதியில போனாலும் இதை வந்து அந்த மண்ணு தரம் உயரும். ஸோ இதுதான் ஒரு சைக்கிள் மாதிரி நல்ல ஒரு சிறப்பான அது. ரெண்டாவது வந்து நானும் வந்து எவ்வளோ இடத்துல நட்டுருக்கேன், நம்ம பார்த்துருக்கோம், போயிருக்கோம். இந்த இது நம்ம வந்து இந்த பயிர் வச்சு வியாபாரம் பண்றாங்கண்ணே, இது மரச்செடிலாம் வச்சு நர்சரின்னு சொல்லிட்டு நர்சரின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டோம்னா நம்ம வீட்டுக்கு ஒரு பூச்செடியோ ஒரு மரமோ வாங்கணும்னா இந்த காலத்துல ஐநூறு மினிமம் ஒரு ஆயிரம் ரூபாய் பாக்கெட் இல்லாத அங்கே நம்ம காலே வைக்க முடியாது. நம்ம வந்து நகரத்துலலாம் போனீங்கன்னா ஐயாயிரம் ரூபா எடுத்துகிட்டு போகணும். நம்ம இங்கே கிராம பகுதியெலாம் ஆயிரம் ரூபா இல்லாத நம்ம போக முடியாது. ஆனால் உண்மையிலே இந்த மாதிரி நேரத்தில் அவர் சார் எப்படி தான் அந்த மூன்று ரூபாய் கொடுக்குறாருன்னு தெரியல, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ அந்த மரத்தை போலையும் அந்த மனசு இருக்கிற அவரை வந்து நான் வந்து உங்கள் சார்பாகவும் கோட்டை நிர்வாகத்தின் சார்பாகவும் ரொம்ப நான் பாராட்டுகிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி செய்கிறது. ரெண்டாவது வந்து ஒன்றிய கவுன்சிலர் வந்து பேசுகிறப்ப ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க, ஒரே வரியில நான் என்னால் முடிஞ்சதை வந்து செய்வேன்ட்டாங்க. ஸோ நம்ம வந்து சார்ட்ட நான் கேட்டுக்கிறது, இந்த மரத்தை வந்து நல்லா பராமரித்து அதை தண்ணி ஊற்றி அதை வந்து நீங்கள் கொஞ்சம் சார் பண்ணி கொடுக்கணும் சார். நல்லா சிறப்பாக பண்ணுவாங்க. அது வந்து நம்ம நட்டுறதுலேருந்து நாளையிலேருந்து அது தண்ணியாக அழகாக வந்துருச்சு. விட்டு அது நல்லா ஒரு பாதுகாப்பு, இல்லை ஃபென்சிங்கு தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மரத்தை நட்டுட்டு அதை வந்து பாதுகாக்கணும். ஒன்றிய கவுன்சிலருக்கு நான் பாராட்டு தெரிவிக்கிறேன். இந்த மாதிரி யாருமே சொல்ல மாட்டாங்க, ரொம்ப பேசுவாங்க போவாங்கன்னு ஒரே வார்த்தையை நிப்பாட்டார். என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்வேன்ட்டாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர், நல்ல ஒரு இந்த சூழலை பார்க்குறப்ப ஒரு நல்ல ஒரு சிறப்பான இது அட்மாஸ்பியராக இருக்குது. ஸோ வந்து இந்த நேரத்துக்கு வந்து சரியான இது ஒரு நம்ம நேரத்தில் செய்கிறோம். இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இந்த இயற்கை வளத்தை வந்து இன்னும் வந்து சே சேமித்து இது பண்ணி நல்லா இயற்கையோடு இருக்க நினைக்கின்ற நமது எனது அன்பு சகோதரர் ஒரு வழக்கறிஞர் சங்க காரமாஸ் அவர்களுக்கும் இந்த வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்தினையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. தெரியுது தெரியுது சார். ஓகே.